அன்பிற்குரியவர்களுக்கு என் அன்பின் வணக்கம். யூபிலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. முதல் பகுதியில் யூபிலி கொண்டாட்டத்தினுடைய ஒரு புரிதல் நாம் பெற்றுக்கொண்டோம். யூபிலி எப்போது தொடங்கப்பட்டது, இந்த யூபிலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எவ்வாறு தொடங்கப்பட்டு அதற்கான முன்னெடுப்புகள் எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பார்த்தோம். இந்த இரண்டாவது பகுதியில் எதிர்நோக்கினுடைய அடையாளங்கள், இந்த எதிர்நோக்கு அதனுடைய அடையாளங்கள் யார் யாருக்கெல்லாம் அதனுடைய அறிகுறிகள் காட்டப்பட வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார். அதில் குறிப்பாக ஒரு ஒன்பது கருத்துக்கள் திருத்தந்தையால் நமக்கு கூறப்பட்டுள்ளது. அதில் நான்கு கருத்துக்களை இந்த இரண்டாவது பகுதியிலே நாம் கேட்க இருக்கிறோம். எதிர்நோக்கினுடைய அடையாளங்கள். அதன் முதல் கருத்தாக திருத்தந்தை சொல்லுவது கடவுளின் அருளில் எதிர்நோக்கை காணல். எதிர்நோக்கை எதில் நாம் காண்பது? இரண்டு விஷயங்கள். கடவுளின் அருளில் எதிர்நோக்கை காணல், காலத்தின் அறிகுறிகளில் எதிர்நோக்கை காணல். அப்ப இந்த எதிர்நோக்கை எதில் காண வேண்டும் என்றால், ஒன்று கடவுளின் அருளில் காண வேண்டும், மற்றொன்று காலத்தின் அறிகுறிகளில் இந்த எதிர்நோக்கை நாம் காண வேண்டும். அப்ப இந்த காலத்தின் அறிகுறிகள் என்று சொல்லுகிற பொழுது இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய கருத்தை திருத்தந்தை அவர்கள் இங்கே கோடிட்டு காட்டுகிறார். காலத்தின் அறிகுறிகளை உய்த்துணர்ந்து நற்செய்தியின் ஒளியில் அவற்றின் உட்பொருளை எல்லா காலகட்டங்களிலும் விளக்கி கூறுவது திரு அவையினுடைய கடமை என்று இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடு குறிப்பிடுகிறது. அப்ப அந்த காலத்தின் அறிகுறிகள், ஏன் இந்த காலத்தின் அறிகுறிகள் முக்கியத்துவம் பெறுகிறது? ஒன்று கடவுளின் அருள். கடவுளின் அருள் இல்லாமல் எதையுமே நாம் சாதிக்க முடியாது, எதையுமே நாம் செயல்படுத்த முடியாது. இதில் காலத்தின் அறிகுறிகளுடைய பங்கு என்ன என்றால், காலத்தின் அறிகுறிகளை அறியாமல் நம்முடைய எதிர்நோக்கை முன்வைத்தோம் என்று சொன்னால் அது தோல்வியில் முடிந்துவிடும். எனவேதான் காலத்தின் அறிகுறிகளை அறிந்து காலத்தின் அறிகுறிகளின் அடிப்படையில் நம்முடைய எதிர்நோக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதைத்தான் திருத்தந்தை அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். அதற்கு திருத்தந்தை மிக அழகாக சொல்லுகிறார், உலகில் உள்ள நன்மத்தனங்களை நாம் முதலில் இனம் காண வேண்டும்.
இன்றைக்கு இருக்கிற காலகட்டம், இந்த காலத்திலே நாம் வாழுகிற சமூகத்திலே எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம், எவ்வளவோ குழப்பங்கள் இருக்கலாம், வன்முறைகள் இருக்கலாம். இவற்றையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்திலே இருக்கிற நன்மைத்தனங்கள் என்ன என்பதை நாம் இனம் காண வேண்டும். ஒருவேளை நாம் அதை இனம் காண தவறிவிட்டால் தீமையினாலும் வன்முறையினாலும் இந்த நன்மைத்தனங்கள் எல்லாம் மூழ்கடிக்கப்பட்டு விடும் என்று மிக அழகாக சொல்லுகிறார். மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்து. நன்மைத்தனங்களை நாம் கண்டுணர வேண்டும். நம்முடைய பார்வையிலே தெரிவதெல்லாம் எதிர்மறையான விஷயங்கள், தீமைகள் தான் நம்முடைய பார்வையிலே படும். நன்மைத்தனங்கள் எப்போதுமே நம்முடைய பார்வையிலிருந்து மறைக்கப்படுகிறது. ஆனால் திருத்தந்தை மிக அழகாக சொல்லுகிறார், காலத்தின் அறிகுறிகளில் நீங்கள் நன்மைத்தனங்களை கண்டுணர வேண்டும். அப்படி கண்டுணரவில்லை என்றால் தீமையினாலும் வன்முறையினாலும் அவை மூழ்கடிக்கப்பட்டுவிடும் என்று திருத்தந்தை தன்னுடைய முதல் கருத்தை பதிவு செய்கிறார். இரண்டாவதாக, இன்றைக்கு உலக அரங்கிலே எங்கு பார்த்தாலும் போர் பதட்டம். அப்ப அமைதிக்கான அறிகுறிகள், யாரெல்லாம் போர் பதட்டத்திலே வாழ்க்கையை இழந்திருக்கிறார்களோ, மக்கள் வன்முறைகளாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, வாழ்வை இழந்து ஒரு மீட்பு கிடைக்காதா, விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கி இருக்கிறார்களோ, அந்த மக்களுக்கு இந்த எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் காட்டப்பட வேண்டும் என்று திருத்தந்தை தெளிவாக சொல்லுகிறார்கள். பல்வேறு மண்டலங்களிலே மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மக்களுடைய அழுகுரல், இந்த மக்களுடைய கூக்குரல், உணவு இல்லாமல், தங்க இடம் இல்லாமல், இருப்பிடம் இல்லாமல் தங்களுடைய கூக்குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிற மக்களுடைய குரல் இந்த போர்களை நடத்தி கொண்டிருக்கிற நாட்டு தலைவர்களுடைய செவிகளிலே கேட்பதில்லை. ஆளும் வர்க்கத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த ஏழை மக்களுடைய குரல் கேட்பதே இல்லை. இது கேட்பாமல் இருப்பது நியாயமா? அது ஒரு நீதியாக இருக்குமா? இருக்காது. எனவே இந்த எதிர்நோக்கினுடைய முதல் அறிகுறி அமைதிக்கான விருப்பம். இந்த இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் அமைதியோடு வாழ வேண்டும். திரு அவை மட்டுமல்ல, உலகமெங்கும் இருக்கிற மக்கள் அமைதியோடு வாழ்க வேண்டும். போர் பதட்டம் நீங்க வேண்டும், எங்கும் அமைதி நிலவ வேண்டும் என்கிற கருத்தை திருத்தந்தை அவர்கள் இரண்டாவதாக சொல்லுகிறார்கள். ஏனென்று சொன்னால், அமைதியை ஏற்படுத்துவோர் கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுவார்கள் என்று நற்செய்தி சொல்லுகிறது. எனவே அமைதியை ஏற்படுத்தக்கூடிய மக்களாக நாட்டை ஆளுகிற தலைவர்கள், ஆளும் வர்க்கத்திலே இருக்கிறவர்கள் மாற வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் அமைதியை பெற்றுக்கொண்டு அமைதியிலே வாழ்வார்கள். எனவே இந்த போர் பதட்டம் நிறைந்த பகுதியிலே இருக்கிற மக்களுக்கு இந்த எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் அறிவிக்கப்பட வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் சொல்கிறார். மூன்றாவதாக, வருங்காலத்தை எதிர்நோக்குடன் பார்ப்பது இது மிக முக்கியமான ஒன்று. ஏற்கனவே முதல் பகுதியிலே சொன்னேன். எப்போதுமே ஒரு ஆண்டு முடிந்து இன்னொரு ஆண்டு வருகிற பொழுது மக்களுக்கு எதிர்நோக்கு இருப்பது இயல்பான ஒன்று. எனவே மக்கள் எதிர்காலத்தை எதிர்நோக்குடன் பார்க்க வேண்டும். அந்த எதிர்நோக்கு ஏமாற்றம் தராத எதிர்நோக்காக இருக்க வேண்டும் என்பதுதான் திருத்தந்தையினுடைய கருத்து, திருத்தந்தையினுடைய எதிர்பார்ப்பு, இந்த யூபிலி ஆண்டினுடைய குறிக்கோளும் அதுதான். வாழ்க்கையை எதிர்நோக்குடன் பார்ப்பது எப்படி? அப்படி பார்க்க முடியுமா? அதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறது? எதையெல்லாம் மாற்றினால் வாழ்க்கையை எதிர்நோக்கோடு மக்கள் பார்க்க முடியும்? அந்த எதிர்நோக்கு ஏமாற்றம் இல்லாம மக்களுக்கு அமையும் என்பதை மிக அழகாக இந்த மடலிலே சுட்டி காட்டப்பட்டுள்ளது. அதற்கு நாம் செய்ய வேண்டியது வாழ்க்கையின் மீது முதலிலே நாட்டம் இருக்க வேண்டும். வாழ்க்கையின் மீது ஆர்வம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும், நன்றாக அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் வாழுகிற குடும்பம், நாம் வாழுகிற பங்கு தளம், நம்முடைய மறை மாவட்டம், நம்முடைய மாநிலம், நம்முடைய நாடு, இந்த உலகம், இவையெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த வாழ்க்கையின் மீதான நாட்டம் எதிர்நோக்கிற்கு அடிப்படையாக அமைகிறது. இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன, அதற்கு தடையாக இருப்பது என்ன என்று பார்க்கிற பொழுது, இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள விருப்பமில்லாத ஒரு மனநிலை இன்றைக்கு உலகமெங்கும் இருக்கிறது. ஒரு சுயநலம், நான், எனது, எனக்குரியது, என் பிள்ளைகள், என் குடும்பம், எனது ஊர், அதோடு முடிந்து போய்விடுகிறது. எனவே பகிர்ந்து கொள்ள விருப்பமில்லாத ஒரு தன்மை இன்றைக்கு எங்கும் வியாபித்திருக்கிறதை நாம் காண முடிகிறது. எதையெல்லாம் பகிர்ந்து கொள்ள விருப்பமில்லை? இன்னைக்கு பார்க்கிறோம், நல்ல கருத்துக்களை சொன்னால் அதை கேட்பதற்கு யாரும் இல்லை, அதை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை. ஆனால் ஒரு தவறு நடந்தால் அதை சமூக ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பத்திரிகைகளாக இருந்தாலும் சரி, மிக வேகமாக அதை பகிர்ந்து கொள்கிறார்கள். அது மிக வேகமாக பரவி விடுகிறது. இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் இருக்கிற பல்வேறு சிக்கல்கள், குறிப்பாக தடுக்கப்படாத ஒரு அதிவேகம், திருத்தந்தை சொல்லுகிற வார்த்தைகள் இவையெல்லாம் தடுக்கப்படாத அதிவேகம், எல்லாவற்றிலும் வேகம். அது வாகனம் ஓட்டுவதிலே மட்டுமல்ல, மனிதனுடைய வாழ்க்கையே மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிலும் ஒரு வேகம், எல்லாவற்றிலும் ஒரு அவசரம். அதே போல எதிர்காலம் பற்றிய ஒரு அச்சம், எவ்வளவு வேகமா ஓடினாலும் எதிர்காலம் பற்றிய ஒரு அச்சம் இன்றைக்கு மக்களிடத்தில் இருக்கிறது. வாழ்க்கை எப்படி அமையப் போகிறதோ, பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி அமையுமோ, வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா என்கிற ஒரு எதிர்காலம் பற்றிய ஒரு அச்சம். காரணம், இன்றைக்கு வேலை வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை நிறைய உருவாகி கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே படித்தால் அரசு வேலை கிடைக்கும் என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இன்றைக்கு அரசு வேலைகள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக இன்றைக்கு குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு காலகட்டம் வரும், அரசு வேலை என்பதே இருக்காது என்கிற ஒரு காலகட்டம் வரும். அப்படி வருகிற பொழுது இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் எங்கே கொட்டி கிடக்கும் என்று சொன்னால் கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கையிலே இருக்கும். அங்கே வேலைக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை. அதை போல சமூக திட்டங்கள் இன்றைக்கு ஆட்சியாளரிடம் இல்லை. ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல்வேறு திட்டங்களை அறிவிக்கிறார்களே தவிர மக்கள் அமைதியாக, மகிழ்ச்சியாக, சுபிட்சமாக வாழ்வதற்கான சமூக திட்டங்கள் இன்றைக்கு ஆளுகிறவர்களிடத்திலே இல்லை. எதிலும் ஆதாயம் தேடுகிற ஒரு மனப்பாங்கு இன்றைக்கு. எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதை விளம்பரத்துக்காக செய்வது, அதில் எனக்கு ஏதாவது நன்மை இருக்கிறதா என்று பார்ப்பது. ஆக எல்லாவற்றையும் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக செய்கிற ஒரு மனநிலை இன்றைக்கு மக்களிடத்திலே இருக்கிறது. அதே போல இன்றைக்கு உலக அளவிலே பார்க்கிற பொழுது பிறப்பு விகிதம் அச்சமூட்டுவதாக இருக்கிறது என்று திருத்தந்தை பதிவு செய்கிறார். ஏனென்று சொன்னால் நம்முடைய குடும்பங்களிலே நாம பார்க்கிறோம், இன்றைக்கு ஒரு குழந்தைக்கு மேல் இன்னொரு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாராக இல்லை. அதிகபட்சம் இரண்டு குழந்தைகள், அதற்கு மேல் பெற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாராக இல்லை. எனவே இந்த பிறப்பு விகிதம் என்பதும் இன்றைக்கு உலகத்தை அச்சுறுத்துகிற ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை திருத்தந்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறார். எனவே இந்த எதிர் வருங்காலத்தை எதிர்நோக்குடன் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தடையாக இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றப்பட வேண்டும். இவை மாற்றப்பட்டு இவையெல்லாம் இந்த மக்களுடைய நலனுக்காக வடிவமைக்கிற பொழுதுதான் அந்த மக்களுக்கு எதிர்நோக்கி மீது ஒரு நம்பிக்கை இருக்கும் என்பதை திருத்தந்தை மிக அழகாக சொல்லுகிறார். இது எப்படி இந்த வாழ்க்கையை வருங்காலத்தை எதிர்நோக்குடன் முன்னெடுப்பது என்று சொன்னால், நாம் திறந்த மனதோடு வாழ்க்கையை எதிர்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். திறந்த மனதோடு செயல்பட வேண்டும். இந்த திறந்த மனம் எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால், மனித வாழ்க்கையினுடைய அடிப்படையே நம்முடைய குடும்பங்கள். இவனை நம்முடைய குடும்பங்களிலிருந்து அது ஆரம்பிக்கப்பட வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பொறுப்பான பெற்றோர்களாக மாற வேண்டும். இது திருத்தந்தை நமக்கு பரிந்துரைக்கிற விஷயங்கள். பெற்றோர்கள் பொறுப்பான பெற்றோர்களாக இருக்க வேண்டும். அந்த பொறுப்பு என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அதிகம். நான் பிள்ளைகளை பெற்றுவிட்டேன் என்பதற்காக மட்டும் நான் ஒரு பெற்றோர் என்று கர்வம் கொள்ள முடியாது. நான் ஒரு பொறுப்பான பெற்றோராக இருக்கிறேனா என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் சிந்திக்க திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அதே போல மனத்துணைவர்கள், கணவன் மனைவி, அங்கே ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் ஒரு மரியாதை, ஒரு அன்பு.
இது இன்றைக்கு இருக்கிறதா? ஏனென்றால் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணம் பெற்றோர்கள், கணவன் மனைவி. எனவே அந்த குடும்ப வாழ்க்கை, மன துணைவர்களுக்கு இடையிலே இருக்கிற அந்த உறவு மேம்பட வேண்டும். சிறார்கள், குழந்தைகள் சிரிப்பு நிறைந்த ஒரு எதிர்காலம், ஒரு மகிழ்ச்சி நிறைந்த எதிர்காலம் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் உருவாக்கி கொடுக்கிறோமா? அல்லது பதட்டமும் அமைதியின்மையும் குழப்பமும் நிறைந்த ஒரு சமூகத்தை கொடுக்க போகிறோமா என்பதை நாம் சிந்திக்க திருத்தந்தை அழைப்பு விடுக்கிறார். குழந்தைகள் அவர்கள் தான் இந்த உலகத்தினுடைய, இந்த நாட்டினுடைய எதிர்காலம். எனவே அவர்கள் எதிர்காலத்தில் அவர்கள் தான் இதை ஆளப்போகிறார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. எனவே அந்த சிறார்கள், குழந்தைகள் சிரிப்போடு நிறைந்த ஒரு எதிர்காலத்தை எதிர்கொள்வதற்கு இந்த திருமடலிலே திருத்தந்தை அழைப்பு விடுக்கிறார். அதே போல மனித வாழ்வினுடைய மகிழ்ச்சியை மீட்டெடுப்பது, இவை அனைத்தும் நன்றாக இருக்கிற பொழுதுதான் மனித வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சி மீட்டெடுக்கப்படும் என்பதை திருத்தந்தை மிக தெளிவாக சொல்லுகிறார். நான்காவதாக திருத்தந்தை இந்த எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் யாருக்கு காட்டப்பட வேண்டும் என்று சொல்கிறார் என்று சொன்னால், துன்பங்களை எதிர்கொள்கிற சகோதர சகோதரிகளுக்கு எதிர்நோக்கினுடைய கண்டுணரக்கூடிய அடையாளங்களாக இருக்க நாம் அழைக்கப்படுகிறோம். யாரெல்லாம் துன்பங்களை எதிர்கொள்கிறார்களோ, துன்பத்திலே வாழுகிறார்களோ, அவர்கள் எல்லோரும் எதிர்நோக்கினுடைய அடையாளங்களை கண்டு கொள்ளக்கூடியவர்களாக திரு அவையிலே இருக்கிற நாம் மாற வேண்டும் என்று திருத்தந்தை தன்னுடைய நான்காவது கருத்தை மிக அழகாக சொல்லுகிறார்கள். அதில் குறிப்பாக துன்பங்களிலே இருக்கிற மக்கள் யார் என்று சொன்னால், அங்கே திருத்தந்தை சுட்டி காட்டுவது சிறை கைதிகள், வேலிகளுக்கு பின்னால் அடைக்கப்பட்டிருக்கிற மக்கள், கட்டுப்பாடுகளால் சிறை வைக்கப்பட்டிருக்கிற மக்கள், உரிமைகளை இழந்து, வாழ்க்கையை இழந்து, பயந்து அந்த தடுப்பு வேலிகளுக்கு பின்னாலே இருக்கிற மக்களை நோக்கி திருத்தந்தை இந்த கருத்தை, இந்த மக்கள் எதிர்நோக்கினுடைய அடையாளங்களை கண்டுகொள்வதற்கு நாம் துணையாக இருக்க வேண்டும் என்பதை திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த சிறை கம்பிகளுக்கு பின்னால், இந்த தடுப்பு வேலிகளுக்கு பின்னால் இருக்கிற மக்களுடைய நிலையை சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு பக்கம் கட்டுப்பாடுகள், ஒரு பக்கம் உரிமை இல்லாத நிலை, பாசமின்மை, அதையெல்லாம் விட ஒரு மனிதருக்குரிய சாதாரண மரியாதை கூட இல்லாமல் இந்த மக்கள் நடத்தப்படுகிறார்கள். இவர்கள் மதிக்கப்பட வேண்டும். அவர்களும் மனிதர்கள், அவர்களுக்கும் மாண்பு இருக்கிறது, அவர்களும் மதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் திருத்தந்தையினுடைய ஆவல். எனவேதான் திருத்தந்தை இவர்களுக்கும் இந்த எதிர்நோக்கினுடைய அறிகுறிகள் அறிவிக்கப்பட வேண்டும், தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்பதை திருத்தந்தை முன்வைக்கிறார். அதற்கு அவர் சொல்லுகிற விஷயம் ஒன்று, அவர்களுடைய நம்பிக்கையை மீட்டெடுக்க உதவுகிற விதத்திலே அந்த தடுப்பு வேலிகளுக்கு பின்னால், சிறைகளுக்கு பின்னால் இருக்கிற மக்களுடைய நம்பிக்கையை மீட்டெடுக்கிற விதத்திலே மன்னிப்பு அல்லது மன்னிப்பிற்கான வழிமுறைகள் அவர்களுக்கு காட்டப்பட வேண்டும், அறிவிக்கப்பட வேண்டும் என்று திருத்தந்தை எதிர்பார்க்கிறார். இதை யார் செய்ய முடியும் என்று சொன்னால் அரசும் ஆளுகிறவர்களும் தான் இதை செய்ய முடியும். எனவே இந்த வேண்டுகோள் அரசுக்கும் ஆள்கிற வர்க்கத்திற்கும் திருத்தந்தை விடுக்கிற ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. இரண்டாவதாக, இந்த சிறை கம்பிகளுக்கு பின்னால் இருக்கிற மக்கள், இந்த தடுப்பு வேலிகளுக்கு இருக்கிற மக்கள் விடுதலை பெறுகிற பொழுது அவர்களும் இந்த சமூகத்தில் மீண்டும் ஒருங்கிணைவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். மறுவாழ்வு. அவர்கள் இந்த தடுப்பு வேலிகளை விட்டு ஒரு காலகட்டத்திலே போர் பதட்டங்கள் நீங்கி வெளியே வருவதாக இருந்தால் அவர்கள் மீண்டும் இந்த சமூகத்திலே இணைந்து தங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுப்பதற்கு தேவையான திட்டங்களை அரசுகள் முன்னெடுக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளையும் திருத்தந்தை இந்த கருத்திலே மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். அதற்கு திருத்தந்தை நமக்கு அடிக்கோடிட்டு காட்டுவது இயேசுவினுடைய வருகையை, அவருடைய பணிவாழ்வை பற்றி எசாயா நற்செய்தியிலே முன்னறிவிக்கப்பட்ட அந்த இறை வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு, உள்ளம் உடைந்தோரை குணமாக்குதல், சிறைப்பட்டோருக்கு விடுதலை, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவித்தல் என்கிற இந்த இறைவார்த்தை நமக்கு உதாரணமாக திருத்தந்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே இந்த நான்கு கருத்துகள் இந்த முதல் பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது.